ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வருடத்தில் பதினோரு மாதங்களும் கண்மூடி யோக நிலையில் இருக்கக்கூடிய யோக நரசிம்மர் கோவில் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கரில் இருக்குது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சோளிங்கரில் இருக்குது. இப்போ ரோப் காரில் போயிட்டுருக்கிறதும் மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு தான். இந்த கோவிலோடைய வீடியோ நான் போட்டிருக்கேன். இதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த யோக நரசிம்மர் கோவிலுக்கு பக்கத்திலேயே ஒரு சின்ன குன்றில் யோக ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. இப்போ நாம் அந்த கோவிலுக்கு போகலாம். நீங்கள் சென்னையிலேருந்து சோளிங்கருக்கு போகணும் அப்படின்னா அரக்கோணம் வரைக்கும் ட்ரெயினில் போயிட்டு அங்கேருந்து நீங்கள் பஸ் வசதி இருக்குது, அதுலேயும் போயிடலாம். குறைஞ்சது சென்னையிலேருந்து சோளிங்கர் கோவிலுக்கு நூறு கிலோமீட்டர் தூரம் இருக்குது. அதேமாதிரி நீங்கள் திருவண்ணாமலை அந்த மாதிரி இடத்துலேருந்து போகணுன்னா வேலூர் ராணிப்பேட்டை வழியாக போயிட்டு நீங்கள் போயிடலாம். இந்த கோவிலுடைய மேப் லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷனில் தர செக் பண்ணி பாருங்கள். இந்த சோளிங்கர் கோவிலுக்கு கடிகாசலம், திருக்கடிகைன்ற வேறு பேரும் இருக்காங்க. அதாவது கடிகைன்றது நிமிஷத்தை குறிக்கும் தெரியும். ஒரு கடிகை அப்படிங்கிறது இருபத்தி நாலு நிமிஷத்தை குறிக்கும். அதாவது யார் ஒருத்தரவங்க இந்த கோவிலுக்கு வந்து இவரும் இருபத்தி நாலு நிமிஷங்கள் மட்டும் தங்கியிருந்து யோக நரசிம்மரையும் யோக ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் இழந்த செல்வம், இழந்த பதவி, கௌரவம் எல்லாமே திரும்ப கிடைக்குங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் கேட்ட வரங்களை அள்ளி தரக்கூடியவராகவும் இந்த யோக நரசிம்மரும் யோக ஆஞ்சநேயரும் இருப்பதாக ஒரு நம்பிக்கை. இப்போ நம்ம அந்த யோக நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா, மலை அடிவாரத்துக்கு கீழே வண்டியை பார்க் பண்ணியிருந்தோம். அங்கேருந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா யோக ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிற பாதை இருக்கும். அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். நம்ம வண்டியிலேயே போயிடலாம். இல்லை ஷேர் ஆட்டோ வசதியும் இருக்குது. நீங்கள் ஷேர் ஆட்டோவில் போகிறதா இருந்தாலும் போயிட்டு மலை அடிவாரத்தில் அங்கே இறங்கிடலாம். அதுதான் பார்த்திங்கன்னா யோக நரசிம்மர் கோவில். இது உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக பாருங்கள், மலை உச்சியில் இருக்கிறது யோக ஆஞ்சநேயர் கோவில். இப்போ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். நாங்கள் போகிற டைம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பதரை மணிக்கே வந்துட்டோம். நீங்கள் ரோப் கார்லலாம் வந்து யோக நரசிம்மர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா ரோப் கார் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா எட்டு முப்பதுக்கு தான் ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் ஆனால் அதுக்கு முன்னாடியே போயிருங்க. அங்கே வந்து ரோப் காருக்காக நிறைய கூட்டம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டீங்கன்னா ரோப் காரில் நீங்கள் சீக்கிரம் பார்த்துட்டு கீழே இறங்கிடலாம். இப்போ நாங்கள் யோகா ஆஞ்சநேயரை பார்க்குறதுக்காக மலையடிவாரம் வந்தாச்சு. எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா நிறைய குரங்கு இருக்குங்க. அதனால் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து போங்க. நம்ம கையில் ஏதாவது சாப்பிட்ற பொருள் ஏதாவது இருந்தால் தான் நம்மளை வந்து தொல்லை பண்ணும். மற்றபடி நம்மளை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாது. நீங்கள் பாட்டுன்னு நிதானமாக அழகாக போயிடலாம். அதே மாதிரி தலையில் பூ வச்சுருந்தா கண்டிப்பாக பிச்சு எடுத்துருவாங்க, பார்த்து போங்க. ஏன்னா இப்போ நாங்கள் ஏறும்போது நிறைய பேரோட தலையில் இருந்த பூவெல்லாம் பிச்சு பிச்சு போட்டுட்டாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா நம்ம அந்த பொரியெல்லாம் குளத்துல போடுறோம் இல்லையா, அதோட கண்ணுக்கு அதுவும் அந்த பூவை பார்க்குறதுக்கு பொறி மாதிரி இருக்கா என்னன்னு தெரில, அதனால அது மாதிரி பிச்சிடுறாங்க.
இங்கே மேலே ஆஞ்சநேயர் கோயில்லையும் ஒரு குளம் இருக்கும். அதுலேயும் நீங்கள் போனீங்கன்னா பொறி கீழே இருந்தே வாங்கிட்டு போயிருங்க. அங்கே போயிட்டு நீங்கள் பொரியும் போடலாம். அதாவது குளத்துல பொறி போட்டால் நம்மளுடைய பாவனைகள் எல்லாமே கண்ணுக்கு தெரியாமல் காணாமல் போயிடும்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் பொரியை வாங்கிட்டு போயிட்டு குளத்துல இருக்கக்கூடிய மீனுக்கு பொறி போடுங்க. கீழே போய் நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி கீழே இருந்தே வாங்கிட்டு போயிருங்க. நீங்கள் பொறுமையாக நிதானமாக வந்தீங்கன்னா இந்த மலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இயற்கையான காட்சியெல்லாம் நீங்கள் அழகாக பார்த்துட்டே போகலாம். அவசர அவசரமாக மேலே ஏறி போகாமல் நிதானமாக சுற்றி பக்கத்தில் இருக்க இடம் எல்லாமே பொறுமையாக பார்த்துட்டே போகலாம். இப்போ எங்களுக்கு முன்னாடி போகிறவங்க பார்த்திங்கன்னா சுவாமிக்கு பூ அலங்காரம்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க போல இருக்குது. அதனால் இப்போ நாங்கள் போனாலும் உடனே சாமியை பார்த்துட்டு கீழே இறங்க முடியாது. இவங்க போகிற டைமிங் வந்து பூஜைலாம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி தான் அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு தரிசனமே காட்டுவாங்கன்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் பொறுமையாகவே ஏற ஆரம்பிச்சிட்டோம். இந்த கோவிலில் அன்னதானம் கூட போடுறாங்கங்க. டோக்கன் தருவாங்க, நீங்களும் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அன்னதானம் சாப்பிட்லாம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சிலையை பார்த்தீங்கன்னா கையில் சங்கு சக்கரம் வச்சுருப்பாருங்க. சங்கு சக்கரம் வச்சுக்கிட்டு தான் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் நம்மளுக்கு அருள் பாலிப்பார். இதை நீங்கள் போனீங்கன்னா நல்லா பார்த்துட்டு வாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வேறு எந்த தலத்துலையுமே நீங்கள் பார்க்க முடியாது. யோக நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆஞ்சநேயர் சிலையை நீங்கள் பார்க்கலாம் இங்கே போனீங்கன்னா.
பசுமை வாயா.
ஓ, வீடு போல இருந்தாங்க. அந்த சைடு ஒரு வழி இருக்குங்க, அது ஒரு வீடு மாதிரி இருக்கு.
பொம்மெல்லாம் தர மாதிரி பொம்மை தர மாதிரி.
ம், டயர்டாக இருக்குது.
இரு பட்டு பட்டு வெயிட் பண்ணு பட்டு. வா உட்காரலாம் பட்டு பட்டு உட்காரலாமா? இங்கே உட்காரலாம் பட்டு, இங்கே உட்காரலாம். சரி வா.
என்ன தெலுங்கு வரலாம்?
ஏ ஆ
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் நூற்றி ஐம்பது படி தான் ஏறி இருக்கோம். ஆனால் எங்களுக்கு டயர்டாக இருந்ததுனால நாங்கள் பொறுமையாக தான் ஏறி போக ஆரம்பித்தோம். கொஞ்ச நேரம் உட்காரலான்னு பார்த்தா கூட முன்னாடி போகிறா பாருங்க, அவள் உட்காரவே விடலை, ஓடிட்டே இருக்கா.
ஏற்பட்ட
அவளாலேயே நாங்கள் உட்காராமையே ஓட ஆரம்பிச்சிட்டோம்.
டயர்டு,
சோளிங்கர் வந்தீங்கன்னா ரெண்டு ப படிக்கட்டு ஏறி இறங்க ரெண்டு மலையிலையும் உங்கள் உடம்பெல்லாம் நல்லா குறைஞ்சிரும் சீக்கிரம்.
சோர்ந்து போயிடுவீங்க. ஐயோ, டிப்ஸு சொல்கிறாரு இவரு.
டெய்லி எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
எது ஒரு நாள் மலை ஏறி இறங்கிட்டா?
என்ன பட்டியா ஒன்றும் பேசிடுவா உட்காரு, நான் அப்பா உட்காருக்குறோம். ஏ நான் இங்கே sit sit. So don't go, there will monkey. Come here.
எங்களுக்கு முன்னாடி இந்த மூணு பேர் போகிறாங்க இல்லையா, தலையில் பூ வச்சுக்கிட்டு.
ஆமா முருகா.
கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், அவங்க மூணு பேர் தலையில் இருக்கிற பூவையும் பிச்சு எடுத்துரும். இது வரைக்கும் நாங்கள் இரநூறு படிக்கட்டு தான் ஏறி இருக்கோம்.
ம் சரி,
நீங்கள் பொறுமையாக நின்று நிதானமாக ஏறினீங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்கிற மலையோட வியூவெல்லாம் அழகாக பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகலாம். நீங்கள் அவசர அவசரமாக போயிட்டு போகாமல் பொறுமையாக நின்று நிதானமாக அந்த சைடில் இருக்கிற வியூ எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மலையோட வியூ எல்லாம் பார்த்துட்டு போகலாம். நீங்கள்
ஏறுங்க, நான் ஏறிட்டு தான் இருக்கேன்.
தாராளமாக ஃபேமிலியோடு வரலாம் இங்கெல்லாம். அதாவது மலை ஏற முடியாது அப்படின்றதுலாம் இல்லை, குழந்தைங்க கூட மலை ஏறிடும்.
பட்டே தம்பி,
அழகாக இருக்கும் இந்த வியூவெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே போகலாம் பொறுமையாக. இப்போ தான் நம்ம இரநூத்தி ஐம்பது படிக்கட்டுகளே ஏறி இருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், கிட்ட வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே.
இந்த பக்கம் வழி அந்த பக்கம் வழி, ரெண்டு பக்கம் பாதை மூடிட்டாங்க.
எந்த பாதையை?
இது ஒரு பாதை போகுது.
இது க்ளோஸ்டா?
இங்கே பார்த்தீங்களா இன்னொரு பாதை இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த பாதை உபயோகத்தில் இருந்துச்சா என்னன்னு தெரியல. இப்போ ஆனால் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க, அந்த சைட் போகக்கூடாதுன்னு போட்டிருக்கு. அவ்வளோதாங்க, கிட்ட வந்தாச்சுங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
அதான் பாரு முடியாது.
ஆஹா, இதை நான் பார்க்கவே இல்லை. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, முன்னாடி போன மூணு பேரோட தலையில் இருக்கிற பூவெல்லாம் பிக்க ஆரம்பிச்சோன்னு. நீங்கள் பாருங்கள், மல்லிப்பூவெல்லாம் பிச்சு சாப்பிட்டுட்ருக்கு இந்த குரங்கு. இதெல்லாம் பொறி மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன் அந்த கண்ணுக்கு. அதனால தான் அது ஒரு வேளை பிச்சு சாப்பிடுதா என்னன்னு தெரில. அந்த வெள்ளை கலர் பூவை மட்டும் பிச்சு எடுத்துடுது. பார்த்தீங்களா, நம்ம முந்நூறு படிக்கட்டுகள் ஏறியாச்சு. இன்னும் ஒரு நூற்றி ஆறு படி மட்டும்தான் இருக்குது. கோவிலுக்கு கிட்ட வந்தாச்சு. அப்படியே பாருங்க, ஒரு ஒரு தலையில் இருக்கிற பூவாக பார்த்து பார்த்து பிச்சு எடுத்துடுது.
நம்ம கேர்ஃபுல்லாக போகணும். நம்ம கையில் ஏதாவது கையில் கவர் எதனா வச்சுருந்தா கூட ஓடி வந்து வாங்கிடுதுங்க. ஏன்னா சாப்பிட்றது எதனா இருக்குது அப்படின்றதுனால அதை கூட வந்து பிடுங்கிடுதுங்க. பேக் எல்லாமே சில இடத்துல வந்து பிடுங்கிருங்க. இங்கே பாருங்கள், ஒரு குரங்கு ஃபுல்லாக தேங்காவே தூக்கிட்டு ஓடிடுச்சு. தேங்காவை வச்சு உருட்டி விளையாடிட்டு இருக்கு. இன்னும் அந்த ஒரு பொண்ணு மட்டும் தான் தலையில் பூ வச்சுருக்கு. அதுவும் பயந்துட்டு எடுத்துருது. ஆனால் நம்மளை தொல்லலாம் பண்ணாது. நம்மகிட்ட இருக்கிறது சாப்பிட்றதுக்கு எதுனா கிடைக்குமா அப்படின்றதுனால அது எல்லாத்தையும் வாங்குதுங்க. வேறு ஒன்றும் பெருசாக நம்மளை தொல்லை பண்ண மாட்டாங்க. முந்நூற்றி ஐம்பது படி ஏறியாச்சுங்க. இங்கே பார்த்தீங்களா இன்னொரு தலையில் இருந்த பூவு, எல்லா பூவும் பிச்சு சா சாப்பிட்டுட்டு இருக்கு பசியில். அவ்வளோதாங்க, கோயில்கிட்ட வந்தாச்சு. முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு படி ஏறியாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம முடிய போது நானூற்றி ஆறாவது படிக்கட்டுக்கு போக போகிறோம். கோயில்கிட்ட வந்தாச்சு. அது பார்த்தீங்களா யோக நரசிம்மர் கோவில். நம்ம ஃபஸ்ட்டு அங்கே தான் போயிட்டு வந்தோம். அதுக்கு தான் ரோப் கார் வசதி இருக்குது. இந்த கோயிலுக்கு கூட ரோப் கார் வசதி இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும் போல இருக்குது, இப்போ உபயோகத்தில் இல்லை. இங்கே பார்த்தீங்களா ரோப் காரு, இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க போல இருக்குது. இப்போ பார்த்தீங்களா அது யூஸ் இல்லை. அவ்வளோதாங்க. இப்போது யோகா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்தாச்சு. மலை உச்சிக்கு வந்தாச்சு. நானூற்றி ஆறு படிக்கட்டில் ஏறி வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா நானூற்றி ஆறு ஸ்டெப்ஸ் இருக்குது இந்த கோயிலுக்கு. இதான் என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறது. இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய பார்வை வந்து அங்கே யோக நரசிம்மருடைய பாதத்தை பார்க்குற மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க.
பார்த்து.
இந்த கோயிலுக்கு உள்புறம் நம்ம வந்தாச்சு. யோக நரசிம்மர் கோவில் பார்த்தீங்களா, அது அந்த மலையில் உச்சியில் இருக்கிறது யோக நரசிம்மர் கோவில். இப்போ நம்ம நடந்து போயிட்டு இருக்கிறது ஆஞ்சநேயர் கோவில். ஆனால் இங்கே ரொம்ப கூட்டம்லாம் அதிகமாக இல்லைங்க. கோவில் கொஞ்சம் காலியாக தான் இருந்துச்சு, கூட்டம்லாம் இல்லை. கார்த்திகை மாதத்தில் ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மாதம் வந்து ரொம்ப விசேஷமான மாதம்ன்றதுனால பதினோரு மாதமும் கண் மூடி யோக நிலையில் இருந்து இவங்க ரெண்டு பேருமே அந்த கார்த்திகை மாதத்தில் மட்டும் கண் திறந்து அருள் பாலிக்கிறதுனால அந்த மாதம் வந்து நிறைய கூட்டம் இருக்கும், ரொம்ப விசேஷமான மாதம்னு சொல்கிறாங்க.
இங்கே பார்த்தீங்களா, கூட்டமே இல்லை, சீக்கிரமே வந்தாச்சு. ஆனால் வந்து இப்போது சாமியை பார்க்க முடியாது. நம்ம சொன்ன மாதிரி நமக்கு முன்னாடி அந்த பூஜை பொருளாக எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லையா, இப்போ அந்த சாமிக்கு வந்து பூஜைலாம் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ரெண்டு மணி நேரம் ஆகும், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம அங்கே இருக்கக்கூடிய குளத்துக்கு வந்தாச்சு. நீங்கள் கீழே வரும்போதே பொறி வாங்கிட்டு வந்துடுங்க. இங்கே பார்த்தீங்களா, குளத்துல நிறைய மீன் இருக்குது. நீங்கள் பொறி போடலாம். இந்த குளத்துல இருக்கக்கூடிய மீனுக்கெல்லாம் பொறி போடலாம். எல்லாருமே வந்து பொறி வாங்கிட்டு வந்துட்டு இந்த குளத்துல இருக்கிற மீனுக்கெல்லாம் போடுறாங்க. இந்த இங்கே இருக்கக்கூடிய குரங்கெல்லாம் பாருங்கள், அந்த பொறி எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடும். அதனால தான் அங்கே பூவெல்லாம் வந்து பிக்கிறதுக்கு காரணம்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, பொறி எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அதனால தான் நம்ம தலையில் பூ வச்சா கூட அது வெள்ளை கலரில் பொறி மாதிரி தெரியுது. அது க அது அதோடைய கண்ணுக்கு மட்டும். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணுன்றதுனால நாங்கள் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இங்கே குரங்கோடைய சேட்டைகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பக்கத்துலேயே வரும், போவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணலை. ஆனால் இங்கேருந்து ஒரு பொண்ணுடைய பர்ஸை பிடிங்கிட்டு ஓடிடுச்சுங்க. இப்படியே நாங்கள் குளத்துலையே ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். ஏன்னா உள்ளே அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி விடுவாங்க. நிறைய மீன் இருக்குங்க, நிறைய மீன் இருக்குது. நீங்கள் பொறி வாங்கிட்டு வந்து தாராளமாக போடுங்க. இதனால் நம்மளுக்கும் ஒரு பயன், மீனுக்கும் உணவு கொடுத்த மாதிரி இருக்கும்.
ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அங்கேருந்து நாங்கள் சாமியை பார்க்க கிளம்பிட்டோம்.
ஆ, ஆரஞ்சு சாப்பிடுது அது ஏதோ.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் யோகா ஆஞ்சநேயர். இவர் கையில் பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் வச்சு தான் காட்சி தருவார். இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் பரிபூரணமாக குணமாயிரலான்றது ஐதீகம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புறோம். பாய் பாய். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்ததாக நாங்கள் போக போகிற பர்வதமலை பயணத்தை நீங்கள் பார்க்க முடியும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, bye.